Hi students, welcome back to English Journey. ஆக்சுவலாக தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தவளை இருக்கு இல்லையா, இது வந்துட்டு ஃப்ராக் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது வந்து சவுண்டு எழுப்பிச்சு அப்படின்னா இதை சாப்பிட வரக்கூடிய, இதை சாப்பிடணும்னு நினச்சி தேடிட்டு இருக்கக்கூடிய பாம்புக்கு இது நல்ல ஒரு இரையாயிடும். ஏன் அப்படின்னா இது அமைதியாக இருந்துச்சு அப்படின்னா பாம்பு தேடிட்டு இருக்கும், இது எங்கே எங்கேன்னு. ஆனால் அதே சமயத்தில் இது நான் தான் இங்கே இருக்கேன், நான் தான் இங்கே இருக்கேன்னு அது சவுண்டு எழுப்பும். எது? தவளை. அப்போ சவுண்டு எழுப்புறப்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடும். சவுண்டுக்கு ஏற்ற இடமா பார்த்து எங்கேருந்து வருது சவுண்டுன்னு பார்த்து அந்த தவளை இருக்கிற அந்த இடத்துக்கு போய் அந்த பாம்பு வந்துட்டு தவளையை சாப்பிட்ரும். இதே மாதிரி நம்ம பல பேர் வீட்டுக்கு போவோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவோம், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவோம், நம்ம அங்கே கூட தங்குவோம். அங்கே போகிறப்ப அவங்களுக்கு நம்ம உபயோகரமாக இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ நம்ம சொந்தக்காரங்க அவங்க வீட்டில் இல்லத்தரசி அவங்க லேடிஸ் இருப்பாங்க இல்லையா, நம்ம அத்தையாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம மாமா பொண்ணு வீடாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறோம். ஸோ அவங்க வந்து சமைச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம காய்கறி நறுக்கி கொடுக்கலாம், இல்லை துவச்சி தரலாம், இல்லை அட்லீஸ்ட்டு அவங்க வேண்டாம் அவங்களே தான் அவங்க வேலையை பண்ணிக்கணும்னு நினைக்கிறப்ப நம்ம சும்மாவாவது நம்ம ஹெல்ப் பண்ணட்டுமானாவது ஒரு வார்த்தை நல்லா கேட்கலாம். சரின்னா கண்டிப்பாக நம்ம ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் தான் நம்மளை எப்போவுமே கூப்பிடுவாங்க. நம்மளுடைய ப்ரெசன்ஸ் ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டில் ஜாலியாக இருந்தோம்னா அவங்களுக்கு பாரமாக இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம நாக்கு வந்து நல்ல விஷயங்கள் தான் பேசணும், நல்ல விதமாக பேசணும். நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கெஸ்ட்டாக போகிறப்ப அவங்களுக்கு சந்தோஷம் அளிக்கணும், அப்படியே ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கணும், ஒவ்வொரு தடவையும் நம்மளை கூப்பிடுற மாதிரி வச்சுக்கணும் இல்லையா? நம்ம நாக்கு நல்ல விஷயத்தை பேசி அடுத்தவங்களுக்கு நல்லதே பண்ணுற மாதிரியும், நம்மளுடைய ப்ரெசன்ஸு நம்ம இருக்கக்கூடிய அந்த நேரங்கள் ரொம்ப இனிதாக இருக்கிற மாதிரி, ஆதரவுள்ளதாக இருக்கிற மாதிரி, அமைதி கொடுக்கறதா இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிறது நம்மளுடைய பேச்சுக்கு அழகு. சரியா? இதை நம்ம கடைபிடிக்க தவறாமல் கடைபிடிக்கலாம். சரிங்களா? கடைபிடிக்க தவறக்கூடாது இல்லையா? ட்ரை பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.